அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களினுடைய முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய முப்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை சிறப்பான முறையில் ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்காக அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் அனைவரும் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லுகிற தௌஃபீகை நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். முஸ்தலஹுல் ஹதீஸ் கிதாபினுடைய முப்பத்தி ஒன்பதாம் நாள் பாடமான இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருப்பது மௌதுவான ஹதீஸை அறிவதன் சட்டங்கள் பகுதி மூன்று. அப்போ முதல் இரண்டு பகுதியில நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, மௌதுவான ஹதீஸை அறிவதற்கு அப்படின்னு முஹத்திஸுகளால், ஹதீஸுக்களை அறிஞர்களால், ஆய்வாளர்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் ஐந்து. அந்த அஞ்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னா மௌதுவான ஹதீஸ்னா என்ன என்பதை நம்ம பார்த்திடலாம் அப்படிங்கிறதான் நாம முதல் இரண்டு பகுதிகளை பார்த்து இப்ப மூன்றாவது பகுதியில வந்து நிக்கிறோம். இப்ப இந்த மூன்றாவது பகுதியில் நாம பார்க்க இருப்பது ஐந்தாவது சட்டம். மொத்தம் ஐந்து சட்டங்களை சொல்றாங்க. அதுல ஐந்தாவதை தான் நாம இந்த மூன்றாவது பகுதியில நாம பார்க்க இருக்கிறோம். அப்ப இதற்கு முன்பாக ஒன்று இரண்டு பகுதிகளில் என்ன பார்த்தோம் என்பதை நம்ம சுருக்கமான முறையில தெரிஞ்சுக்கிட்டு ஐந்தாவதுக்கு போகலாம். இப்ப முதலாவது சட்டம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு இட்டுக்கட்டக்கூடிய நபரை ஒப்புக்கொள்வது. அதான் முதலாவது விஷயம். இட்டுக்கட்டக்கூடிய அந்த அறிவிப்பாளரை இது நான் இட்டுக்கட்டிருக்கிறேன், இல்லாத ஒன்னை சொல்லி இருக்கிறேன் அப்படின்னு அவங்க அறிவிச்சு அவங்களே சொல்லிடுவாங்க. இது இதை இதன் மூலமாக மௌதுவான ஹதீஸை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அறிவிக்கப்படக்கூடிய அந்த மௌதுவான அந்த செய்தியில ஹதீஸ்ல வார்த்தையிலையும் பிழை இருக்கும், அதே மாதிரி அர்த்தத்திலையும் ஒரு விதமான மட்டமான தவறான தன்மை இருக்கும். அதை பார்த்தாலே நமக்கு தெரியும் இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு.
இதன் மூலமாக நம்ம எது தெரிஞ்சுக்கலாம், மௌதுவான ஹதீஸை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரெண்டாவதா சொன்னாங்க. அதே போன்று நம்ம மூன்றாவதாக பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, அறிவிக்கப்படுகிற ஹதீஸு அறிவிற்கு மாற்றமா இருக்கும். அந்த விஷயத்தை அறிவு ஒத்துக்காது. நிறைய நூதனமான விஷயங்களா இருக்கும். உம் கப்பல் தொழுதது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்படிப்பட்டவைகளாக இருக்கிறது மௌது தான் அப்படின்னு இமாம்கள் நமக்கு சொல்லித்தராங்க. நான்காவது விஷயமாக நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அறிவிக்கப்படுகிற செய்தி எப்படி இருக்கும்னா, ஒரு சாதாரண ஒரு அஹ் அதாவது ஒரு சிறிய ஒரு அமலுக்கு, சிறிய ஒரு சுன்னத்தான காரியத்துக்கு பெரிய பிரம்மாண்டமான நன்மை, ஒரு சிறிய ஒரு மக்ரூஹுக்கு பெரிய பிரம்மாண்டமான தண்டனை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படிப்பட்டவைகளாக வருபவைகளும் என்னதான் ஆஹ் மௌதுவான ஹதீஸ் அப்படின்னு நமக்கு நாலு விஷயங்களை சொன்னாங்க. இப்ப நம்ம பார்த்தது சுருக்கமா பார்த்துருக்கிறோம் சொன்னதை. அப்ப நான்கு சட்டங்களை நாம முதல் இரண்டு பகுதியில பார்த்துட்டோம். அப்ப இந்த மூன்றாவது பகுதி தான் இறுதி பகுதி. மௌதுவான ஹதீஸை அறிவதினுடைய சட்டங்கள்ல இதுதான் ஐந்தா இதுதான் ஐந்தாவது சட்டத்தை பேசக்கூடிய இறுதி பகுதி இதுதான். ஐந்தாவது சட்டமாக இதை நமக்கு முசன்னிஃப் சொல்றாங்கன்னா, அந்த ஹதீஸை அறிவிக்கிறவங்க பொய்யர் அப்படின்னு ரொம்ப பிரபலமா இருக்கும். இவங்க அறிவிச்சாலே பொய்யாதான் இருக்கும். ஹதீஸுகளை அதே போல ஹதீஸுடைய சனதுகளை அதை மாற்றுகிற விஷயத்துல, அறிவிக்கிற விஷயத்துல கொஞ்சம் கூட பேணுதல் இருக்காது. தன்னுடைய ஹவன் நஃப்ஸு மனசு என்ன சொல்லுதோ, இப்ப நமக்கு என்ன தேவை, நமக்கு நாம ஒரு சபையில பேச போறோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை அப்படின்னு தன்னுடைய சுய அந்த நஃப்ஸு ஆன்மா என்ன சொல்லு, இச்சை என்ன சொல்லுகிறதோ அதற்கு தோதுவாக அறிவிப்பார்களே தவிர, எதை அறிவிக்கிறோம், எந்த ஹதீஸ் அறிவிக்கிறோம், சனது என்ன என்கிற எந்த விஷயத்திலே அவங்களுக்கு என்ன இருக்காது, ஒரு பேணுதல் இருக்காது. இப்படிப்பட்ட அறிவிப்பாளர்கள் அறிவிக்கிறது மௌதுவான ஹதீஸ் அப்படின்னு நமக்கு ஐந்தாவது சட்டமாக முசன்னிஃப் அவர்கள் சொல்லி தருகிறார்கள். அப்ப இந்த அஞ்சு சட்டங்களை தான் நாம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இந்த மூன்றாவது பகுதியில பார்க்க இருப்பது அல் காயிதத்துல் ஹாமிசா, ஐந்தாவது சட்டத்தை தான் நாம பார்க்க இருக்கிறோம். அப்ப அந்த ஐந்தாவது சட்டத்திற்கு நிறைய உதாரணங்கள் எல்லாம் முசன்னிஃப் கொண்டு வருவாங்க. ஒரு அறிவிப்பாளருடைய செய்தியை ஆஹ் இரண்டு உதாரணங்களை முசன்னிஃப் கொண்டு வருவாங்க. மௌதுவான ஹதீஸ் அதை அறிவிக்கிறவங்க எவ்வளவு என்னது ஆஹ் கிதுவை கொண்டு பொய்யை கொண்டு பிரபலமானவங்க என்பதை விளக்குறதுக்கு இரண்டு உதாரணங்கள் நமக்கு சொல்லுவாங்க. அதை நம்ம கிதாபுக்கு உள்ள போய் நம்ம இன்ஷா அல்லாஹ் நாம தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹு தஆலா. வாங்க இப்ப நம்ம கிதாபிற்கு உள்ளே செல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காயிதத்துல் ஹாமிசத்து, ஐந்தாவது சட்டம். அப்போ எதுல ஐந்தாவது சட்டம்? மௌலூஆன ஹதீஸை அறிவதினுடைய ஐந்து சட்டங்களில் ஐந்தாவது சட்டம். அப்ப இந்த மௌலூவான ஹதீஸ் என்பது எதிலிருந்து உண்டான பங்கு நம்ம முன்னாடியே பார்த்தோம். அல் கிஸ்மு சானி, இரண்டாவது பங்கு, அதாவது லஈஃபான ஹதீஸினுடைய மூன்று பங்குகளில் இரண்டாவது பங்கு. அந்த இரண்டாவது பங்கு இரு வகைகளாக பிரிஞ்சுது. ஒன்னு மௌலூ, ஃபர்ஸ்ட் மத்ரூக்கு, ரெண்டாவது மௌலூ. அப்ப இந்த இரண்டாவது வகை எதை அடிப்படையாக வச்சுன்னா அறிவிப்பாளர்களுடைய தன்மை, அதாலத்து, லபுத்து, அதை பற்றி விளக்கங்கள் முன்னாடி நம்ம தெளிவான முறையில் சொல்லிட்டோம். அதாலத்தும் லபுத்தும் இல்லாமல் போகுகின்ற பொழுது அந்த அறிவிப்பாளர்களை பொறுத்து ஹதீஸு மௌலூ என்றும் மத்ரூக் என்றும் பெரியது. அதுல மத்ரூக்கை பற்றி தான் முதல் வகையில பார்த்திருந்தோம். அது ரெண்டாவது வகை மௌலூவை பற்றி பார்த்திருந்தோம். அந்த மௌலுவான ஹதீஸை பற்றி பேசும்போதுதான் அதை அறிவதற்கென்று உலமாக்களால் உருவாக்கப்பட்ட சட்டங்கள் நிறைய இருக்குது. அதுல மிக பிரபலமானது அஞ்சு அப்படின்னு சொல்லி முசன்னிஃப் அவர்கள் அந்த அஞ்சு சட்டங்களை நமக்கு ஒன்றன் பின் ஒன்றாக கொண்டு வந்து தந்தார்கள். அந்த வரிசையில நாம என்ன பார்த்திருக்கிறோம்? ஆஹ் நான்கு சட்டங்களை நாம பார்த்து முடிச்சிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அப்ப இன்றைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஐந்தாவது சட்டம். இதுதான் அந்த இறுதி சட்டம். அல் காயிதத்துல் ஹாமிசத்து, ஐந்தாவது சட்டமாகிறது. ஐ யகூன வாலிஉல் ஹபரி ஹபரி மஷ்ஹூரன் பில் கிஸ்பி. ஐ யகூன வாலிஉல் ஹபரி, செய்தியை இட்டுக்கட்டக்கூடியவர் ஆகியிருப்பதாகும். எப்படி? மஷ்ஹூரன் பிரபலமானவராக. எதை கொண்டு பிரபலமானவராக? பில் கிஸ்பி, பொய்யை கொண்டு. அப்ப பொய்யை கொண்டு பிரபலமானவராக அந்த செய்தியை இட்டுக்கட்டுபவர் ஆகியிருப்பதாகும். இன்னும் அதே மாதிரி ரகீகத்தீனி, மிருதுவான மார்க்க கொண்டவராக, மார்க்கம் கொண்டவராக. மிருதுவான மார்க்கம்னா என்னது? லேசான மார்க்கப்பற்று அவருக்கு ரொம்ப லேசாதான் இருக்கும். பெரிய அளவுக்கெல்லாம் தீன் மீது பற்று மரியாதை அதெல்லாம் இருக்காது. அதான் ரகீகத்தீனி மஷ்ஹூரன்ல நாம சிஃபத்தாகணும். இப்ப தீன் எனது மார்க்கம் இலகுவானவராக. அதே மாதிரி தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க, லா யதவர்ரஉ அன் இஹ்திலாஃபில் அஹாதீஸி வல் அசானீதி. ஹதீஸுகளையும் இன்னும் சனது தொடர்களையும், ஹதீஸுகள் இன்னும் தொடர்கள் மாறும் விஷயத்திலே அவர் பேணுதலாக இருக்கவும் மாட்டார். அப்படிப்பட்ட கிதுபு கொண்டு பிரபல பிரபலமானவராக அந்த செய்தியை இட்டுக்கட்டக்கூடியவர் ஆகியிருப்பதாகும். என்ன சொல்றாங்கன்னா, அவரு சனது மாறுது ஹதீஸ் மாறுது அப்படிங்கிற கவனம், அதை குறித்த பேணுதல் அவருக்கு அறவே இருக்காது. மார்க்கத்தினுடைய பற்றும் ரொம்ப குறைஞ்சவரா இருப்பார். பொய்யை கொண்டு பிரபலமானவரா இருப்பார். அப்ப இந்த அளவுக்கு இவர் பேசினாலே பொய் தான் பேசுவார். அந்த மாதிரி பொய்யை கொண்டு பிரபலமானவராக இருப்பார். அப்படி அந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய இட்டுக்கட்டக்கூடிய நபர் ஆகியிருப்பதாகும். இன்திஸ்வாரன் லிஹவன் ஷஹ்சுயின், தனிப்பட்ட இச்சைக்கு உதவி செய்யும் முகமாக. இப்ப தனிப்பட்ட இச்சைன்னு என்னது? தனக்கு உரிய இச்சைக்கு உதவி செய்யும் முகமாக. அஹ் என்ன சொல்ல வராங்க? உதவி செய்யும் முகமாக அந்த செய்தியை இட்டுக்கட்டுபவர் இப்படி ஆகியிருப்பதாகும். அப்ப தன்னுடைய இச்சைக்கு உதவி செய்யும் முகமாக என்ன அர்த்தம்னா, தனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், ஒரு எண்ணம் இருக்கும், அதற்கு நம்ம சொல்ற விஷயம் தோதுவாகணும், அவ்வளவுதான். நம்ம சொல்றது உண்மையானது தானா, அதுல எவ்வளவு இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் இருக்குது, அது பொய்யாச்சே என்கிற பேணுதல் எல்லாம் உங்களுக்கு இருக்காது. அவங்க அதை சொல்றதுக்கு என்ன நோக்கம்னா, தன்னுடைய இச்சை, அதாவது தனக்கு இந்த இடத்துல இன்ன கொள்கை இன்ன கருத்து நிலைநாட்டப்படணும், அதுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்றேன் அவ்வளவுதான் அப்படின்னு தன்னுடைய அஹ் சுய இச்சைக்கு உதவி செய்யும் முகமாக உதவி செய்யக்கூடியதான நிலையில் இப்படி அந்த அதே செய்தியை இட்டுக்கட்டக்கூடியவர் ஆகியிருப்பதாகும். அதைத்தான் சொல்றாங்க. அப்போ இந்த ஐந்தாவது சட்டத்துல உள்ள முக்கியமான விஷயம் என்னன்னா, அறிவிக்கக்கூடிய நபர், மௌதுவான ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய நபர் எப்படி இருப்பாரு? அவர் பொய்யு கொண்டு பிரபலமானவராக, மார்க்கத்துல பற்று இல்லை லேசானவராக, அந்த அளவுக்கு ஹதீஸுகளையும் சனதுகளை அறிவிக்கிற விஷயத்துல அவங்களுக்கு பேணுதல் எல்லாம் இல்லாதவராக, தனக்கு இப்ப என்ன தேவை, ஹவன் நப்சு, சுய அந்த இச்சை ஆசை என்ன இருக்குதோ அதற்கு தோதுவாகணும் நம்ம பேசுறது அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் மட்டுமே என்னது ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவராக இருப்பாரு. இதுதான் ஐந்தா. இப்படி இருந்தாலும் அதை என்ன விளைஞ்சிக்கலாம், நாம இந்த ஹதீஸும் மௌலுவ என்று விளைஞ்சிக்கலாம். கீழே ஒரு செய்தியை சொல்லி வர்றாங்க. மஅமூன் இப்னு அஹ்மத் அல் ஹரவி, இவங்களை குறிச்சு நிறைய இமாம்கள் சொல்றாங்க, இவர் ஒரு இட்டுக்கட்டக்கூடியவர், இவர் ஒரு பொய்யர் அப்படின்னா ஹதீசு கலையில் இருக்கக்கூடிய பல இமாம்கள் குறிப்பிடுற வார்த்தை. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்க கருத்துக்கு பொதுவா ஹதீஸை உருவாக்குறாங்க. மஅமூன் இப்னு அஹ்மது அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்கள பின்பற்றவங்க எல்லாம் ஹுராசான்ல இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள நீங்க பார்த்தது இல்லையா? அவங்களுடைய சிறப்பு பத்தி சொல்றாரு. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹி அவங்கள பின்பற்ற மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களே. அப்போ இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலைஹியை புகழ்ந்து ஒருத்தர் அவங்கள்ட்ட சொல்றாரு. உடனே மஅமூன் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஹதீஸ் உருவாக்கிட்டார் உடனே ஸ்பாட்ல அந்த இடத்துலயே உருவாக்கிட்டார். என்னது? எனக்கு அஹ்மது பின் அப்துல்லா அறிவிச்சாரு, அவருக்கு அப்துல்லாஹி பின் மிஅதான் அறிவிச்சாரு, அவருக்கு அறிவிச்சது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன அறிவிச்சாங்கன்னா, என் உம்மத்துல ஒருத்தர் வருவார், அவர் பேர் முஹம்மது பின் இத்ரீஸ், அதான் இதான் ஷாஃபியோடைய பேர்.
அவர் வந்து இப்லீஸை விட என் உம்மத்துக்கு ரொம்ப மோசமான, ரொம்ப எனது ஆபத்தான ஆளு அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பத்தி அப்படி சொல்லுவார். தொடர்ந்து என்ன சொல்லுவார்னா, என் உம்மத்துல ஒருத்தர் வருவார், அவர் பேர் அபு ஹனீஃபா, அவரு என் உம்மத்தினுடைய விளக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்ப அவருக்கு இமாமுல் ஆலம் அவங்கள புகழ்ந்தும் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இகழ்ந்தும் பேசணும். அதான் அவருடைய ஹவா சக்சி, ஹவ நஃப்ஸ், அதான் மன சுய இச்சை, அதான் ஆசை. அதற்கு தோதுவா இந்த ஹதீஸ் உருவாக்கிட்டாரு பாருங்க. அப்படிதான் அதான் பாருங்க, கீல லி மஅமூன் இப்னி அஹ்மத் அஹ்மத் அல் ஹரவி, மஅமூன் இப்னு அஹ்மத் அல் ஹரவி அவர்களிடத்தில் சொல்லப்பட்டது என்னது? அலா தரா, நீங்கள் பார்க்க மாட்டீர்களா, இல ஷாஃபிஇ வமன் தபிஅஹு, இமாம் ஷாஃபிஇ ரஹமஹுல்லாவின் பக்கமும், வமன் தபிஅஹு இன்னும் அவர்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களின் பக்கமும், பி ஹுராசான், ஹுராசான் பகுதியிலே, அதர் ஊர் பேர் ஹுராசான், அந்த பகுதியிலே இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹியையும் அவர்கள் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் பக்கம் நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? அப்ப எவ்வளவு மக்கள் அவங்களை பின்பற்றுறாங்க பாருங்க அப்படின்னு இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அலிஹியை பற்றி புகழ்ந்து ஒருத்தர் சொல்றார். ஃபகால, உடனே அந்த மஅமூன் சொல்றார், காலுடைய ஃபாயில் யாரு? அந்த மஅமூன் சொன்னார், ஹத்தசனா எனக்கு அறிவித்தார், அஹ்மது பினு அப்தில்லா, அஹ்மது பினு அப்தில்லா என்பவர் எனக்கு அறிவித்தார். அவர் என்ன அறிவிக்கிறாரு? ஹத்தசனா எனக்கு அறிவித்தார் யாரு? அப்துல்லாஹ் இப்னு மிஅதானுல் அஸ்தியு, அஸ்தி கோத்திரத்தை சார்ந்த அப்துல்லா. அவர் யாரு? மிஅதானுடைய மகன். அந்த அப்துல்லா எனக்கு எங்களுக்கு அறிவித்தார். ஹத்தசனா எங்களுக்கு அறிவித்தார். அந்த அப்துல்லா என்ன சொல்றாரு? அவர் யாரை தொட்டும் அறிவிக்கிறாரு? அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹுவை தொட்டும். மர்ஃபூஅன், மர்ஃபூஅன்னா நம்ம முன்னாடி குறிப்பிட்டிருக்கோம், மர்ஃபூஅன் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கம் உயர்த்தப்பட்டதான நிலையில. அப்ப அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு யார்ட்டிருந்து? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து அறிவிக்கிற மாதிரி. என்னது பாருங்க, எது என்ன செய்தி அறிவிச்சாங்க? யகூனு ஃபீ உம்மதி, என்னுடைய சமூகத்திலே ஆகுவார், ரஜுலுன் ஒரு நபர், யுகாலு சொல்லப்படும், லஹு அந்த ஒரு நபருக்கு, அந்த லஹு லமீர் அந்த ரஜுலுக்கு, அந்த நபருக்கு சொல்லப்படும், முஹம்மது புனு இத்ரீஸ் என்று, முஹம்மது புனு இத்ரீஸ், இத்ரீஸ் என்பவரின் மகனான முஹம்மது என்று அவருக்கு சொல்லப்படும். அவர் பேர் முஹம்மது புனு இத்ரீஸ். அவர் எப்படிப்பட்டவர்னா, அலர் அலா உம்மதி மின் இபிலீச, இபிலீஸை விட என் உம்மத்தின் மீது மிக ஆபத்தானவர், மிக தீங்கானவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இந்த ஹதீஸ் அறிவிக்கப்படுது. தொடர்ந்து பாருங்க, வயகூனு ஃபி உம்மத்தி, என்னுடைய உம்மத்திலே சமூகத்திலே ஆகுவார், இன்னும் என்னுடைய சமூகத்திலே ஆகுவார், ரஜுலுன் ஒரு நபர், யுகாலு லஹு அந்த ஒரு நபருக்கு, லஹு லமி ரஜுல் அந்த ஒரு நபருக்கு சொல்லப்படும், அபு ஹனீஃபத்த, அபு ஹனீஃபா என்று சொல்லப்படும். ஹுவ அவர் யாரு? அபு ஹனீஃபா ஆகிறவர்கள் சிராஜு உம்மத்தி, என்னுடைய சமூகத்தினுடைய விளக்காக இருக்கின்றார்கள்.
அப்ப இது பாருங்க, மஅமூன்ட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்ட உடனேயே பதில் கொடுத்துட்டாரு. ஒரு ஹதீஸை உருவாக்கி தப்பான முறையில பதில் ஹதீஸை அறிவித்து பதிலாக கொடுக்குறாரு. அப்ப இதுதான் அறிவிப்பாளர் கி கிதுபு கொண்டு பிரபலமானவராக, மார்க்கத்துல பற்று அந்த அளவுக்கு இல்லாதவராக, ஹதீசுகளும் சனதுகளும் மாறுதேங்கிற அந்த பேணுதல் இல்லாமல் சுய அந்த ஆசை என்ன நம்ம மனசு சொல்லுதோ அதற்காக வேண்டியே ஒரு விஷயத்தை உருவாக்குவது என்பதற்கு உதாரணம் தான் இது. அதற்கு தோதுவாக யாரு மஅமூனு உடனே ஒரு ஹதீஸை உருவாக்கி அறிவிச்சிட்டாரு. இன்னும் சொல்றாங்க பாருங்க, அக்ரபு மின் தாலிக்க, இன்னும் இதை விட, தாலிக்கன்னா மேல் சொல்லப்பட்ட மதுக்கூர், அந்த மேல் சொல்ல மேல் சொல்லப்பட்டதை விட மிக நுணுக்கமானதாகிறது, மிக நூதனமானதாகிறது. அதாவது மேல சொன்னதை விட இன்னொரு செய்தி இதை விட அபூர்வமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த காரியமாகிறது மா ஒரு செய்தியாகும். அசனதஹு அந்த செய்தியை இணைத்திருப்பார் அல் ஹாக்கிமு, ஹாக்கிம் என்பவர் ரஹமத்துல்லாஹி அலைஹி இணைத்திருப்பார். யாரை தொட்டும் இணைத்திருப்பார்? அன் சைஃபிபினி உமர், உமர அத்தைமியி, சைஃபிபின் உமரை தொட்டும். கால அவர் சொல்றார், யாரு? சைஃபிபின் உமர் சொல்றாரு, குந்து நான் ஆகியிருந்தேன் இந்த சஅதிபினி சஅதிபினி தொரீஃப், சஅதுபினு தொரீஃப் இடத்திலே நான் ஆகியிருந்தேன். ஃபஜாஅ இப்னுஹு, உடனே வந்தார் இப்னுஹு அவருடைய மகன், யாருடைய? அந்த சஅதினுடைய மகன் வந்தார். மினல் குத்தாபி, குத்தாப் அப்படின்னா மௌலிஉ தஅலீமில் அவ்வலி, ஆரம்ப பாடசாலை, அவ்வளவுதான். ஆரம்ப விஷயங்களை மக்களுக்கு சொல்லி கொடுக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் என்னது? ஆஹ் குத்தாப். அப்ப அந்த மக்தபிலிருந்து வச்சுக்கலாம், மதரசாவிலிருந்துன்னு வச்சாலும் பொருத்தமா இருக்கும். ஆரம்ப பாடசாலை அதான் அர்த்தம். மதரசா பாடசாலையிலிருந்து அந்த அவருடைய யாருடைய சஅதினுடைய மகன் வந்தார் எபுக்கி அழுதவரான நிலையில். அப்போ ஃபகால அவரு கேட்கிறார், யாரு? அந்த சஅத் பின் தொரீஃப் அவர்தான். ஆஹ் அவரு கேட்கிறாரு, மகன்கிட்ட கேட்கிறாங்க, மாலக் உனக்கு என்ன அப்படின்னு. அவ என்னாச்சு அழுதுட்டு வரையே என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. கால அப்ப அந்த மகன் சொல்றாரு, லரபனி என்னை அடித்து விட்டார், அல் முஅல்லிமு ஆசிரியர். அப்போ என்னுடைய ஆசிரியர் என்னை அடித்து விட்டார் அப்படிங்கிறாங்க. கால உடனே அந்த சஅத் பின் தொரீஃப் சொல்றாரு, ல அஹ்ஸியன்னஹுமுல் யௌம், இன்று அவர்களை நான் கேவலப்படுத்துவேன். அவர்களை என்ன யார சொல்றாங்க? அவர்களைன்னா அந்த ஆசிரியர். அப்ப ஒரு ஆசிரியர் தான் இருந்தாலும் என்னது, இவருடைய ஹும் என்ற லமீரு அதனுடைய பண் ஜின்சை நோக்கி போகுது. அந்த ஆசிரியர்களையே இன்று நான் கேவலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸ் அவரா உருவாக்குறாரு. உடனே ஸ்பாட்ல உருவாக்குறாரு. சாது இப்னு தொரீஃப் என்னது? ஹத்தசனி எனக்கு அறிவித்தார், இக்ரிமத்து இக்ரிமா என்பவர் எனக்கு அறிவித்தார். அவங்க யாரை தொட்டும்? அனிபினி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமாவை தொட்டும் அறிவித்தார். அவங்க இப்படி மர்ஃபூ அன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டதான நிலையில் என்ன அறிவித்தார்கள்? முஅல்லிமு சிபியானிக்கும் ஷிராருக்கும், உங்களுடைய சிறு பிள்ளைகளினுடைய ஆசிரியர்களாகிறவர்கள் ஷிராருக்கும் உங்களில் கெட்டவர்களாக இருக்கின்றார்கள். உங்கள மோ உங்களுடைய சிறு பிள்ளைகளுடைய ஆசிரியர்கள் யாரு? உங்கள மோசமானவங்க. அகல்லுஹும் ரஹ்மத்தல்லில் யதீம், யார் அப்படின்னா அவர்களில் அந்த ஆசிரியர்களில் அந்த ஆசிரியர்களில் குறைந்தவர் ரஹ்மத்தன் இரக்கத்தால் லில் யதீம் யதீம் யதீமானவருக்கு தந்தையை இழந்த யதீமானவருக்கு கருணையால் அவர்களில் குறைந்தவர். வ அகலதுஹும் அலல் மிஸ்கீன், ஏழை மீது அவர்கள் அந்த ஆசிரியர்களில் மிக கடுமையானவர். அப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, உங்களுடைய சிறு பிள்ளைகளுடைய ஆசிரியர்கள் தான் உங்களை ரொம்ப மோசமானவங்க. அது எப்படிப்பட்ட ஆசிரியர்கள் அப்படின்னு விளக்குறாங்க. அந்த ஆசிரியர்களில் யாரு யத்தீமுக்கு, அதாவது தந்தையை இழந்த யத்தீமிற்கு கருணையால் குறைந்திருக்கிறாரோ அவர், அதே போல ஏழையின் மீது அவர்களில் யார் கடினமானவராக இருக்கிறாரோ அப்படிப்பட்டவர் தான் உங்கள ரொம்ப மோசமானவர். உங்களுடைய மாணவ பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குகின்ற ஆசிரியர்களில் ரொம்ப மோசமானவங்க இப்படிப்பட்ட தன்மை கொண்டவர்கள் தான் என்கிற செய்தியை ஹதீஸை அந்த இடத்திலேயே உருவாக்குறாரு. அவருடைய நோக்கம் என்னன்னா, அந்த ஆசிரியர் அப்படிங்கிற அந்த இனத்தை கேவலப்படுத்தணும். என் மகன் அடிச்சிட்டாரு, அவரை கேவலப்படுத்தணுங்கிறதுக்காக உடனே ஒரு ஹதீஸையும் சனதையும் உருவாக்கி இட்டு கட்டுறார். யாரு? சாது பினு தொரீஃப் என்பவர். அப்ப இதுதான் <clears throat> மௌலுவான ஹதீஸை நாம அறிவதற்குண்டான ஐந்தாவது சட்டம். என்னது? அறிவிக்கக்கூடிய அந்த இட்டுக்கட்டக்கூடிய நபர் எதை கொண்டு பிரபலமானவராக இருப்பாரு? பொய் கொண்டு பிரபலமானவராக, மார்க்கப்பற்று குறைந்தவராக, ஹதீசுகளையும் சனதுகளும் மாறுற விஷயத்துல கொஞ்சம் கூட பேணுதல் இருக்காது. தனக்கு ஹவா என்ன சொல்லுதோ, நமக்கு இப்ப என்ன தேவை, அதற்கு தோதுவா, அவ்வளவுதான். வேற எந்த நோக்கமும் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட நபராக அந்த இட்டுக்கட்டக்கூடிய நபர் பிரபலமா இருப்பாரு. அப்ப அந்த ஹதீஸ் அந்த இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் மௌதுவான ஹதீஸ் என்று விளங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு இந்த விஷய நிகழ்வை உதாரணமாக காட்டி நமக்கு முசன்னிஃப் அவர்கள் மௌதுவான ஹதீஸினுடைய ஐந்தாவது சட்டத்தை நமக்கு விளக்கி தருகிறார்கள். பாருங்க, ஹாதா இதுவாகிறது. அப்போ மதுக்கூர்னு அர்த்தம் வைக்கணும், மேல் சொல்லப்பட்ட இதுவாகிறது. வயின் கானல் கிதுபு ஃபீ நப்சிஹி ஜரீமத்தன், பொய் என்பது ஆகியிருந்தாலும் சரியே.
ஃபி நஃப்சிஹி அவர் விஷயத்தில், எவர் விஷயத்தில், அந்த இட்டுக்கட்டக்கூடிய வாலிஉல் ஹபர் என்று குறிப்பிடுறாங்க. ரெண்டு உதாரணங்களை சொன்னாங்க. ஒரு இடத்துல யாரு மஅமூன் இப்னு அஹ்மது, இந்த இடத்துல சஅத் இப்னு தொரீஃப். இந்த ரெண்டு பேர்த்தையும் குறிக்கிறக்கூடிய ஒரு வார்த்தை தான் வாலிஉல் ஹபர். அதான் நம்ம அங்க லமீரம் என்றோம். அப்போ பொய் என்பது அவருடைய தன்னில் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அந்த இட்டுக செய்தி இட்டுக்கட்டக்கூடிய நபருடைய அந்த தன்னில் அவரில் பொய் என்பது ஆகியிருந்தாலும் சரியே, ஜரீமத்தன் குற்றமாக பாவமாக. இப்ப பொய்யுங்கிறது இயற்கையிலேயே பாவம் தான், அதான் சொல்றாங்க. அல்லது இந்த கிதுபு என்ற இந்த அஹ், இஸ்மை நோக்கி நம்ம இந்த லமீரை மீட்டலாம். பொய் என்பது அது அதனுடைய நப்சிலேயே அது பாவமாக ஆகியிருந்தாலும் சரியே. நம்ம ரெண்டு விதமாகவும் என்ன பண்ணலாம், லமீரை மீட்டலாம். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய விளக்கங்கள் ரெண்டுக்கும் தோதுவாக தான் இருக்கும். என்ன சொல்ல வராங்கன்னா, பொய்யுங்கிறது பொதுவாகவே பாவம் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல பொய், எந்த மாதிரி இடங்கள்ல, ஹதீஸ் விஷயத்துல தீன் விஷயத்துல பொய் என்பது அது மிகப்பெரிய பாவம். அதை தான் சொல்ல போறாங்க. அதான் பொய் என்பது ஆகியிருந்தாலும் சரியே, வாவ் வஸ்லியா ஃபி நஃப்சிஹி அந்த பொய்யினுடைய தன்னில், அப்ப பொய் அது அதனுடைய நஃப்சிலேயே ஜரீமத்தன் ஒரு குற்றமானதாக பாவமாக ஆகியிருந்தாலும் சரியே, வஹுவ அந்த பொய் என்பதாகிறது தம்புன் அதீமுன் மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது, வயுஸ்முன் கபீருன் இன்னும் மிகப்பெரிய குற்றமாக பாவமாக, மிக கபீர்னா பெரிய, அலீம்னா பிரம்மாண்டமான பாவமாக இருக்கின்றது, வ இன்னும் இஸ்முன் கபீருன் பெரிய பாவமாக குற்றமாக இருக்கின்றது. என்ன சொல்ல வராங்கன்னா, அதை பொய் இருக்கையிலேயே அது பாவம் தான். ஆனா இங்கு சொல்லப்படுகிற பொய் தம்புன் அலீம்ங்கிறாங்க, பெரிய ஒரு பாவம். ஏன் அப்படின்னா காரணம் பாருங்க, ஃபா சபபியா, ஏன்னா ஃப இன்னல் கிதுப அலா தீனில்லாஹி, அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தின் மீது பொய் சொல்வதாகிறது. நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தின் மீது பொய் சொல்வதாகிறது. வல் இஃப்திரா அலா ரசூலிஹி, இந்த ஹீலமீர் யாரு? அல்லாஹ். அப்ப அல்லாஹுடைய தூதராம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இட்டுக்கட்டுவதாகிறது. இஃப்திரா என்பதை நாம கிதுபல் அத்துவ செய்யணும். அப்ப அல்லாஹுடைய மார்க்கத்தின் மீது பொய் சொல்வதாகிறது, நிச்சயமாக பொய் சொல்வதாகிறது. இன்னும் அல்லாஹுடைய ரசூலின் மீது இட்டுக்கட்டுவதாகிறது. மின் அஷத்தில் ஜராஇமி ஹத்தரன் வ அக்பரிஹா லரரன். அஷத்னா மிக கடுமையானது, ஜராயிம்னா குற்றங்கள், ஹத்தரன்னா ஆபத்து, அஹ் அபாயம் என்று அர்த்தம் வைக்கலாம். அப்ப ஆபத்தால் அந்த பாவங்களில் மிக கடுமையானதிலிருந்தும் உள்ளதாக இருக்கின்றது. எது? அல்லாஹுடைய தீன் மீது பொய் சொல்றதும் அல்லாஹுடைய ரசூல் மீது இட்டு கட்டுறதும் எதுல கட்டுப்பட்டது? அபாயத்தால், ஆபத்தால் பாவங்களில் மிக கடுமையானதிலிருந்தும் உள்ளதாக இருக்கின்றது. இன்னும் வ இன்னும் அக்பரிஹா லரரன், லரர்னாலும் தீங்கு, தீங்கால் அந்த பாவங்களில் மிக பெரியதிலிருந்தும் உள்ளதாக இருக்கின்றது. ஹாலமீறி இந்த ஜராய், இந்த அக்பரி என்பது அஷத்தியில அத்துஃபு செய்யணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இட்டுக்கட்டுறதும் அல்லாஹ்வுடைய மார்க்கமாம தீன் இஸ்லாத்தின் மீது பொய் சொல்றதும் அது சாதாரண பாவம் அல்ல, பொய்யே பாவம் தான். ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல பொய் சொல்றது அது மிகப்பெரிய ஆபத்து நிறைந்த பாவமாக கடுமையானதாக இருக்கின்றது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதனாலதான் சொல்றாங்க பொய் என்பது சாதாரணமாக பாவம் தான், ஆனா இந்த இடங்கள்ல பெரிய பாவமாக கருதப்படுகிறது. கால தஆலா, உயர்ந்தவனான அல்லாஹு தஆலா சொன்னான், வயௌமல் கியாமத்தி தரல்லதீன கதபு அலல்லாஹ், அல்லாஹுவின் மீது பொய் பேசினார்களே அப்படிப்பட்டவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். எங்கே? மறுமை நாளிலே நீங்கள் பார்ப்பீர்கள். வுஜூஹுஹும் முஸ்வத்தா, ஜும்லா ஹாலியா, எப்படி அவர்களுடைய முகங்களாகின்றது. ஹும்னாரு அல்லதீன, அந்த அல்லாஹுவின் மீது பொய் சொன்ன அவர்களுடைய முகங்களாகிறது முஸ்வத்தத்துன், கருப்பானதாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையில் அந்த அல்லாஹுவின் மீது பொய் சொன்ன அந்த மக்களை நீங்கள் மறுமை நாளிலே பார்ப்பீர். அலைஸ ஃபீ ஜஹன்னம, நரகத்தில் இல்லையா, மஸ்வா ஒதுங்கும் இடம், லில் முத்தகப்பிரீன் பெருமை அடிப்பவர்களுக்கு. இந்த இஸ்திஃபா மின்காரிங்குவாங்க, இல்லவே இல்லைன்னு அர்த்தம் கொடுப்பாங்க. பெருமை அடிப்பவர்களுக்கு இடமே கிடையாது, ஒதுங்கும் இடமே நரகத்துல கிடையாது என்று அல்லாஹு சொல்லி இருக்கிறான். ஒரு ஆதாரத்தை சொல்றாங்க. அல்லாஹு தன் மீது பொய் சொல்பவர்களுக்கு நரகத்துல எப்படிப்பட்ட நிலை நல்லா விவரிக்கிறான். வயகூலு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னும் அல்லாஹுடைய தூதராம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்கிறார்கள், இன்ன கதிபன் அலைய, என் மீது நிச்சயமாக என் மீது பொய் என்பதாகிறது. லைச க கதிபின் அலா அஹதின், ஏதோ ஒருவரின் மீது பொய் சொ பொய்யை பொய் சொல்வதை போன்று இல்லை. அப்ப என் மீது பொய் சொல்வது என்பது நிச்சயமாக என் மீது பொய் சொல்வது என்பது ஏதோ ஒருவரின் மீது பொய் சொல்வது போன்று அல்ல. அப்ப என் விஷயத்துல பொய் சொல்றது நீங்க மக்கள் சாதாரண மக்கள்கிட்ட பொய் சொல்ற மாதிரி சாதாரண மக்கள் மீது பொய் சொல்ற மாதிரி அல்ல. விளக்கு விளக்குறாங்க சிலாசம். ஏன்னா ஃபமன் கதப அலைய, காரணம் என் மீது எவன் பொய் சொல்லுகின்றானோ முத்தஅம்மிதன் வேண்டும் என்ற நிலையில், அப்ப அவனாகவே சுய அறிவோடு இட்டுக்கட்டப்பட்டோ நிர்பந்திக்கப்பட்டோ வற்புறுத்தப்பட்டோ அல்ல, வேண்டும் என்றே அவனுடைய சுய நப்சிற்காக, மேல சொன்னமா இல்லையா ஹவ ஷஹ்சின்னு, வேண்டும் என்றே நிலையில் என் மீது எவன் பொய் சொல்லுகின்றானோ ஃபல்யதபவ்வ மக்அதஹு, தன்னுடைய இருப்பிடத்தை அவன் தயார் செய்து கொள்ளட்டும். அதாவது ஃபல்யதபவ்வனா முன்பதிவு செய்து கொள்ளட்டும், ரிசர்வேஷன், அதான் யதபவ்வ, தன் இடத்தை அவன் முன்பதிவு செய்து கொள்ளட்டும், மினன் நாரி, நரகத்திலிருந்து. அப்ப என் மீது பொய் சொல்றான் அப்படின்னா அவனுக்கு நரகத்துல ஒரு சீட்டு கன்ஃபார்ம், வெயிட்டிங் லிஸ்ட் இல்ல, என்னது அவனுக்கு ஒரு சீட்டு நரகத்துல கன்ஃபார்ம் என்பதைத்தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரவாஹுல் புகாரி. இந்த ஹதீஸினை யாரு மேல் சொல்லப்பட்ட இந்த மதுக்கூர் ரவாஹுனா அல் ஹதீசுல் மதுக்கூர், மேல் சொல்லப்பட்ட இந்த ஹதீஸை அறிவித்தார்கள் அல் புகாரி, இமாம் புகாரி ரஹமத்துல்லா அலைஹி. அப்ப இந்த ஐந்தாவது சட்டம் நமக்கு சொல்லுகிற விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய பாடத்துல நம்ம பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, மௌதுவான ஹதீஸை அறிவதற்குண்டான மிக ஐந்தாவது சட்டம், அதை அறிவிக்கக்கூடிய நபர் பொய் கொண்டு பிரபலமானவராக இருப்பார். அவருக்கு என்ன தோணுதோ, தனக்கு என்ன தேவையோ அதற்கு தோதுவா ஹதீஸ் உருவாக்கிடுவார். அப்படிப்பட்ட நபர், அந்த நபர் அறிவிக்கின்ற ஹதீஸும் மௌது என்பதாக நமக்கு இந்த ஐந்தாவது சட்டத்திலே முசன்னிஃப் அவர்கள் அற்புதமான முறையில் உதாரணத்தோடு ஆயத் ஹதீசுகளோடு விளக்கம் சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய பாடம் நிறைவு வருகிறது. இனி வரும் பாடங்களில் அல் கிஸ்மு சாலிசு லஈஃபான ஹதீஸினுடைய மூன்றாவது பங்கை நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹு தஆலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.